அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். தினமும் ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகு வழக்கமாக ஓதுற மாதிரி ஒரு துவாவை தான் நான் சொல்ல போகிறேன். இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அவசியம் மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகு மறக்காமல் இந்த துவாவை ஓதிக்கிங்க. பொதுவாக எல்லாருக்கும் இருக்கிற ஒரு ஆசை, நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும், நசீபு நல்லபடியாக அமையணும் சொல்லிட்டு. ஏன்னா நிறைய விஷயங்களை நம்ம பார்த்துட்ருப்போம். சிலது தொடர்ந்து கஷ்டங்கள் தோல்விகள் சொல்லிட்டு வந்துக்கிட்டே இருக்கும். நம்முடைய விதியில் என்னதான் அல்லாஹ் எழுதி வச்சிருக்கான்னு தெரியலையே, தொடர்ந்து கஷ்டங்கள் பிரச்சனைகள் தானே வருது, விதியே சரியில்லை போலக்குது சொல்லிட்டு நிறைய டைமில் புலம்பி இருப்போம். இந்த கஷ்டகாலம் தீர்ந்து எப்போதான் நமக்கு நல்லது நடக்குமோ என்ற ஒரு எதிர்பார்ப்போட ஒவ்வொரு நாளையும் நாம் கழிச்சிட்ருப்போம். ஒவ்வொரு துவாக்களை ஓதுவோம், தொழுவோம் சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நம்ம செய்வோம். இருந்தாலும் சில தடைகள் நமக்கு வந்து கொண்டே இருக்கும். அதற்கு காரணம் ஏதாவது ஒரு சில சில குறைபாடுகள் நம்ம கிட்ட இருக்கும், அது நமக்கு தெரியாது. அந்த குறைபாடுகளை நிவர்த்தி செய்யக்கூடிய துவா தான் இது. இந்த துவாவை நீங்கள் ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகு நீங்கள் வழக்கமாக ஓதக்கூடியவர்களாக இருந்தால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை சிறப்பாக மாறும். நீங்கள் எதிர்பார்த்த அந்த நல்ல நசீபு உங்களுக்கு ஏற்படும். ஒரு வளமான வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள் மூன்று மிக முக்கிய விஷயங்கள் இது. அதில் முதல் விஷயம் என்னன்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம படைச்சிருக்கான், அவனை நாம் நினைக்கணும். அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூறணும். நினைவு கூறுவது என்றால் சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் அக்பர் சொல்லிட்டு இன்னும் நிறைய திக்ருகள் இருக்குது பார்த்தீங்களா? அந்த திக்ருகளை தினமும் ஓதி அல்லாஹ்வை நினைவு கூறணும். அவன் இறக்கிய அல் குரானை தினமும் ஓதணும். இதன் மூலமாக அல்லாஹ்வை நினைவு கூறுதலை நாம் செஞ்சிடுவோம். இப்படி அல்லாஹ்வை நினைவு கூறும்போது அல்லாஹும் நம்மை நினைவு கூறுவான். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கிங்க. நாம் எதுவுமே செய்யாமல் அல்லாஹ் என்னுடைய கஷ்டத்தை நீக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடாது. எந்த அளவுக்கு அதிகமாக அல்லாஹ்வை நாம் நினைவு கூர்ந்து கொண்டே இருக்கின்றோமோ அந்த விட அதிகமாக அல்லாஹ் நம்மை நினைவு கூறுவான். நம்முடைய கஷ்டங்களை எல்லாத்தையும் பார்த்து ஒவ்வொன்றா அவன் விளக்குவான். அடுத்ததாக ரெண்டாவது விஷயம், நன்றி செலுத்தணும். அல்லாஹ் உங்களுக்கு ஏதாவது கொடுத்த கண்டிப்பாக அதற்கு நாம் நன்றி செலுத்தணும். நன்றி செலுத்தாமல் அப்படியே விட்டுறக்கூடாது. எந்த அளவுக்கு நாம் நன்றி செலுத்துகிறோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் இன்னும் அதிகமாக கொடுத்து கொண்டே இருப்பான். அடுத்து மூணாவது விஷயம், அல்லாஹ்வை வணங்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனை படைத்த மிக முக்கிய காரணம் தன்னை வணங்குவதற்காக தான். வணங்குவதுனா எப்படி? 5 வேளை தொழுகை கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணணும். சும்மா ஒரு வேளை தொழுகை விட்டுட்டு 4 வேளை தொழுதாலும் தப்பு தப்பு தான். 5 வேளை கரெக்டாக நீங்கள் தொழுகணும். அதே மாதிரி கடமையான நோன்புகள்னால் கடமையான நோன்புகளை வைக்கணும். ஜக்காத்தை கரெக்டாக கொடுக்கணும். ஹஜ்ஜி உம்ரா இந்த கடமை இருந்தால் அதை கரெக்டாக செய்யணும். இந்த மாதிரி செய்கிறது எல்லாமே அல்லாஹ்வே வணங்குறதுல அடங்கும்.
இந்த மூன்று விஷயங்களையும் நாம் செய்யணும்னு நினைப்போம். ஆனால் ஏதாவது தடைகள் வரும். ஏன்னா ஷைத்தான் நம்முடைய இரத்த நாளங்களில் தானே ஓடிக்கொண்டிருக்கின்றான். கண்டிப்பாக அவன் தடைகளை ஏற்படுத்துவான். ஏதாவது காரணம் காட்டி ஏதாவது இந்த ரெண்டுத்தில் ஒன்று நம்ம செய்வோம், இல்லைன்னா ரெண்டு செய்வோம், ஒன்றை விட்டுருவோம், அந்த மாதிரி விட்டுடுவோம். மூணுத்தையும் கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ண மாட்டோம். இதை மூணுத்தையும் நீங்கள் கரெக்டாக செஞ்சீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் ஒரு வளமான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். அதை சொல்கிற துவா தான் இது. ஏன்னா அதை செய்யறதுக்கு அல்லாஹ் கிட்ட நாம் துவா செய்யணும். அல்லாஹ்வின் உதவி இல்லாமல் கண்டிப்பாக இதையும் நம்மளால செய்ய முடியாது. ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்கனவே எழுதி வச்சுட்டான் யார் சொர்க்கவாதி யார் நரகவாதி சொல்லிட்டு. நாம் சொர்க்கவாதியாக இருக்கணும் என்ற ஒரு நோக்கம் நமக்கு இருக்கணும். அந்த ஒரு எதிர்பார்ப்போடு நாம் ஒவ்வொரு துவாக்களையும் ஓதணும். இதன் மூலம் செய்யும் போது இன்ஷா அல்லாஹ் இந்த உலகத்திலையும் அல்லாஹ் வெற்றியை கொடுப்பான், மறுமையிலும் நாம் எதிர்பார்த்த அந்த சொர்க்கத்தை கொடுப்பான். பொதுவாக நமக்கு பிடிச்ச ஒருத்தவங்க கிட்ட சில விஷயங்களை நம்ம ஷேர் பண்ணுவோம். ஒரு பெரிய விஷயமா இருக்கும், அவங்களுக்கு மட்டும் சொல்லி கொடுப்போம். அவங்க நல்லா வரணும் சொல்லி நமக்கு பிடிச்சவங்க கிட்ட போய் சொல்லுவோம், இது நீ செய்யி, அப்படி செஞ்சால் கண்டிப்பாக உனக்கு சக்ஸஸ் கிடைக்கும் அப்படி சொல்லிட்டு நமக்கு சீக்ரெட்டான சில விஷயங்கள், நமக்கு தெரிஞ்ச சீக்ரெட்டான விஷயங்களை நமக்கு பிடிச்சவங்க கிட்ட நாம் சொல்லுவோம். அதுபோல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் பின் ஜபல் ரதியல்லாஹு அன்ஹு என்ற சஹாபா ஒருவருடைய கையை பிடித்து கொண்டு கூறினார்கள், அல்லாஹ்வின் மீது ஆணையாக முஆத், நான் உங்களை நேசிக்கிறேன், எனவே ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் இதை ஓதிக்கொள்ள மறக்காதீர்கள் என உங்களுக்கு நான் அறிவுறுத்துகிறேன் சொல்லிட்டு இந்த துவாவை சொல்லி கொடுக்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவருக்கு கையை பிடித்து கொண்டு, அதுவும் நான் உன்னை நேசிக்கிறேன், இந்த துவாவை நீ மறக்காம ஓது ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் சொல்லிட்டு ஒரு துவாவை கற்று தந்துள்ளார்கள் என்றால் அந்த துவா எப்படிப்பட்ட ஒரு துவா சொல்லிட்டு நீங்க நினைக்கணும். நாமும் இதை வழக்கமாக ஓதி வரும்போது இன்ஷா அல்லாஹ் அல்லாஹுவின் நேசம் நமக்கு கிடைக்கும், அவனுடைய பொருத்தம் கிடைக்கும், திருப்தி கிடைக்கும். இது எல்லாமே நமக்கு கிடைச்சிட்டாலே நம்ம வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த துவாவை வேணால் நீங்கள் ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகு இன்று முதல் ஓத ஆரம்பிச்சு பாருங்க. இன்ஷா அல்லாஹ் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் நடக்கும். அதை நீங்கள் உணர்வீங்க, கண்டிப்பாக உணர்வீங்க. அவ்வளவு சிறப்பு இருக்குது இந்த துவாவிற்கு. இப்போ அந்த துவாவை நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். அல்லாஹும்ம அஇன்னி அலா ஜிக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக். அல்லாஹும்ம அஇன்னி அலா ஜிக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக். அல்லாஹும்ம அஇன்னி அலா ஜிக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக். யா அல்லாஹ், உன்னை நினைப்பதற்கும் உனக்கு நன்றி செலுத்துவதற்கும் மேலும் மிக சிறந்த முறையில் உன்னை வணங்குவதற்கும் எனக்கு உதவி செய்வாயாக.
நம்ம என்னதான் திக்ருகள் துவாக்கள் சொல்லிட்டு ஓதணும்னு நினச்சாலும், 5 வேளை தொழணும்னு நினச்சாலும், அவனுக்கு நன்றி செலுத்தணும்னு ஆசைப்பட்டாலும் அல்லாஹ்வின் உதவி இருந்தால் தான் நம்மளால் அதை செய்ய முடியும். அவனின் உதவி இல்லைன்னா கண்டிப்பாக அந்த காரியம் தடைப்பட்டு போகும். நாம் தீய வழியில் போக ஆரம்பிச்சிடுவோம். அதனால் முதல்ல இதுக்காக துவா செய்யுங்க. எந்த அமல் நீங்கள் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த துவாவை ஓதிக்கிங்க. இதன் மூலமாக இந்த 3 விஷயங்களும் நீங்கள் ஈஸியாக பண்ணிடலாம். அல்லாஹ்வை நினைக்கலாம், அதிகமாக திக்ருகள் எடுத்து, அடுத்ததாக அவனுக்கு நீங்கள் நன்றி செலுத்தலாம். எந்த அளவுக்கு நீங்கள் நன்றி செலுத்துறீங்களோ அந்த அளவுக்கு அல்லாஹ் கொடுத்து கொண்டே இருப்பான். கடைசியாக அவனை வணங்குவது. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா 5 வேளை தொழுவாங்க, ஏதோ தொழுதுட்டு போயிடுவாங்க. அப்படி தொழக்கூடாது, இஹ்சானோட தொழணும். இஹ்சான்னா அல்லாஹ் நம்ம முன்னாடி நிற்கிறான், அவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற ஒரு உணர்வோட தொழணும். முழு ஈடுபாட்டு அந்த தொழுகையில் இருக்கணும். அந்த மாதிரி தொழுகையை தான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அப்படிப்பட்ட ஒரு தொழுகை அமைய கண்டிப்பாக அல்லாஹ் கிட்ட நாம் துவா செய்யணும். அந்த ஒரு விஷயமும் இதில் அடங்கி இருக்கு. இந்த துவாவை வேணால் நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகு ஓதி பாருங்க. நிச்சயமாக நீங்கள் இதுக்கு மேலே உள்ள நாட்கள், உங்கள் வாழ்நாளில் இதுக்கு மேலே எத்தனை நாட்கள் இருக்கோ அத்தனை நாட்களையும் அல்லாஹ்வே அதிகமாக நினைப்பீங்க. அதிகமாக திக்ருகள் துவாக்களை ஓதி அவனுக்கு அதிகமாக நீங்கள் நன்றி செலுத்திக்கிட்டே இருப்பீங்க. என்றைக்குமே நன்றி மறக்க மாட்டீங்க. அவனை நீங்கள் வணங்குவீங்க. அல்லாஹ்வை எப்படி வணங்கணுமோ அந்த முறையில் சரியாக வணங்குவீங்க. இப்படி அல்லாஹ்வை நினைத்து கொண்டும் அவனுக்கு நன்றி செலுத்தி கொண்டும் மற்றும் மிக சிறந்த முறையில் அவனை வணங்கி கொண்டும் இருக்கும் நிலையில் நம்முடைய வாழ்க்கை தரம் கண்டிப்பாக மேலே உயரப் போகுமே தவிர கண்டிப்பாக தாழ்ந்து போகாது. நிச்சயமாக அல்லாஹ் நம்மை கீழே இறக்கிட மாட்டான். மிக சிறந்த முறையில் நம்மளை வாழ வைப்பான். இந்த துவாவை நீங்கள் எப்படி ஓதலான்னா, ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நீங்கள் தொழுகை முடித்த உடனே வழக்கமாக திக்ருகள் சொல்வீங்களே, சுபஹானல்லா, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் 33 33 34 முறை சொல்வீங்களே, அதை ஓதிட்டு பிறகு இந்த துவாவை ஓதிக்கிங்க. குறைஞ்சது 3 முறை அவசியம் ஓதிக்கிங்க. அதிகபட்சமாக இன்னும் உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட ஓதிக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் அவசியம் 3 முறை ஓதிக்கிங்க. மனசார பொருள் உணர்ந்து ஓதுங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு அவசியம் ஓதுங்க. நீங்கள் மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. மனப்பாடம் செஞ்சு வச்சாதான் கண்டிப்பாக இதை உங்களால் ஓத முடியும். அப்புறம் பார்த்துக்கலாம், மனப்பாடம் செஞ்சுக்கலாம் சொல்லிட்டு நீங்கள் விட்டுட்டீங்கன்னா அப்படியே மறந்துடும். நீங்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு ஓத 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 கண்டிப்பாக உங்களுக்கு மனப்பாடம் ஆகிடும். அதனால் அவசியம் இந்த துவாவை ஓதிக்கிங்க. ஒரு மிக சிறந்த ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழலாம் இனி வரும் நாட்களில், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் இந்த துவாவை வழக்கமாக ஓதி நம் வாழ்க்கையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிக சிறப்பாக்கி தருவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பலனடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.